அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் பகுதியிலிங்க ஒரு 1.50 ஏக்கர் அருமையான பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரம் டு வெள்ளகோவில் போகிற வழியில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்துலைங்க இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 100 அடி அந்த ரேஞ்சு வந்து தார் ரோடு பேஸ் வருங்க. பூமி வந்து வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பூமிக்குள்ளே என்ட்ரு ஆகிக்கலாங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமராவதி ஆறிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா அமராவதி பைப் லைன்லேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாஞ்சிட்ருக்குங்க. இந்த பூமி ஃபுல்லாகவே எம்டி லேண்டாக தான் வருங்க. சர்வீஸ் கிணறு எதுவுமே வராதுங்க. க்ளீனான பூமி. உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு வந்து விவசாய பர்பஸ்க்கு உங்களுக்கு வந்து சூப்பரான இடமுங்க. அதே மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி பண்ணுறதுக்கு சூப்பரான இடமுங்க. அருமையான செம்மண் பூமி, ஜல்லிமண் பூமிங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஃப்யூச்சருக்கு வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இது சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஸ்கொயராக வந்துடுங்க. 1.5 ஏக்கரா வந்து எங்கேயுமே இழுக்காதுங்க. வாஸ்து முறைப்படி வந்துடும். அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். இது வந்து வெள்ளகோவிலிருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. தாராபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வருங்க. இந்த காட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1.5 ஏக்கரா சேர்த்தி லேண்ட் ஓனருக்கு வந்து அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால மொத்தமாகவே 40 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.